பெண் அடிமைத்தனத்தை எதிர்த்து நின்ற புரட்சியாளரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டம் எட்டயபுரத்தில் 1882ஆம் ஆண்டு சின்னசாமி ஐயர் லட்சுமி அம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார் சுப்பிரமணியன். சிறு வயது முதலே தமிழ் புலமை பெற்றிருந்த அவர் தனது 11வது வயதில் கவிதைகள் எழுத தொடங்கினார். இவரது தமிழ் புலமையை பார்த்து வியந்த எட்டயபுரத்து மன்னர்தான் அவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். இதனால் இவர் சுப்பிரமணிய பாரதி என்று பெயர் பெற்றார். குடும்ப சூழல் காரணமாக பாரதியார் தனது 14வது வயதில் கடையம் கிராமத்தை சேர்ந்த செல்லம்மாள் என்ற சிறுமியை திருமணம் செய்து கொண்டார். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக கைதான பாரதியார் சிறையிலிருந்து விடுதலையானதுடன் மனைவியின் ஊரான கடையத்துக்கு சென்று 2 ஆண்டுகள் வாழ்ந்தார். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் எப்போதும் தென்றல் தவழும் மனதுக்கு ரம்மியமான சூழலில் அமர்ந்து பாரதியார் இயற்றிய பாடல்கள் சாகா வரம் பெற்றவை. இங்குதான் ஆணுக்கு பெண் சமம் என்பதையும் மக்களிடையே ஏற்றத்தாழ்வுகள் கூடாது என்பதையும் வலியுறுத்தும் அவரது உன்னதமான பாடல்கள் உருவாயின. பெண் அடிமைத்தனம் மிகுந்திருந்த அவரது காலத்தில் பெண்கள் வெளியில் செல்வதே குற்றமாக பார்க்கப்பட்டது. ஆனால் சுப்பிரமணிய பாரதி தான் புரட்சி கவிஞராயிற்றே. அவர் தன் மனைவி செல்லம்மாளின் தோளில் கை வைத்து அணைத்தவாறு கடையம் வீதிகளில் கம்பீரமாக வலம் வந்தார். வெறும் எழுத்துக்களில் மட்டுமல்லாமல் செயலிலும் பெண் அடிமைத்தனத்தை எதிர்த்து நின்ற புரட்சியாளர் அவர். ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று எழுதிய வரிகளுக்கு ஏற்ப கடையம், கீழக்கடையம், கல்யாணிபுரம், நரேப்பபுரம், அங்கபுரம், புலவனூர், காட்டேரிப்பட்டி, கேளையாப்பிள்ளையூர், முதலியார்பட்டி, பொட்டல்புதூர் உள்ளிட்ட கிராமங்களை சேர்ந்த மற்ற சமுதாய நண்பர்களுடன் பழகி அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று உணவருந்தி சமத்துவத்துடன் வாழ்ந்தார். கடையம் வட பத்து குளத்தில் உள்ள வட பத்து விவசாய நிலங்களில் விவசாயம் செய்யும் சுற்று வட்டாரத்தில் உள்ள 18 கிராம மக்களுக்கும் தேசப்பற்றை ஏற்படுத்தினார். கடையத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ரம்மியமான வயல்வெளி சூழ்ந்த இடத்தில் உள்ளது புகழ்பெற்ற கல்யாணி அம்மன் கோவில். இந்த கோவில் முன்புள்ள பாறைகளில் அமர்ந்து தென்றல் காற்றை ரசித்தவாறு அவர் எழுதிய பாடல்கள் ஏராளம். காக்கை சிறகினிலே நந்தலாலா என்ற மனம் உருகச் செய்யும் பாடல் உருவானது இங்குதான். கடையம் பத்ரகாளியம்மன் கோவிலில் இருந்துதான் காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்று பாடினார். வாசுகிரி மலை முருகன் கோவிலுக்கு சென்றும் பல பாடல்களை இயற்றியுள்ளார்.
பாரதியாரின் மனைவி செல்லம்மாளுக்கு அதிகம் பிடித்தது தலைமேல் ஐயனார் கோவிலாகும். எனவே அவர் செல்லம்மாளுடன் அடிக்கடி அங்கு சென்று வருவாராம். கடையத்தில் உள்ள தனது நண்பன் வீட்டில் வைத்துதான் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்று உக்கிரத்துடன் பாடினார். கடையத்தில் புரட்சி செய்த பாரதியாரை போற்றக்கூடிய வகையில் அவரது பெயரில் சத்திரம் பாரதி மேல்நிலைப்பள்ளி, சத்திரம் பாரதி மகளிர் உயர்நிலைப்பள்ளி என்று பெயர் சூட்டப்பட்டு உள்ளது. கடையத்தில் உள்ள நூலகத்தில் பாரதியார் தனது மனைவி செல்லம்மாளின் தோளில் கை வைத்து அழைத்து செல்வது போன்ற வெண்கல சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கடையத்தில் பாரதியார் செல்லம்மாள் வீடு அமைந்துள்ள பக்கத்து தெருவில் செல்லம்மாள் பாரதி கற்றல் மையம் இருக்கிறது. அங்கும் பாரதி செல்லம்மாள் வெண்கல சிலை மற்றும் நூலகம் உள்ளது. கடையம் செல்வதற்காக பாரதியார் வந்திறங்கிய கீழக்கடையம் ரயில் நிலையத்தில் அவரது நினைவை போற்றும் வகையில் ஏராளமான ஓவியங்கள் தத்ரூபமாக வரையப்பட்டுள்ளன. பாரதியார் வாழ்ந்தது 38 ஆண்டுகள் மட்டுமே என்றாலும் அந்த குறுகிய காலத்தில் அவர் இயற்றிய எண்ணற்ற பாடல்களின் மூலமாக அவர் இன்றும் பல நூற்றாண்டுகள் மக்கள் மனதில் அழியாமல் இருப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.